ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சாதம் மீதியான ரெண்டு விதமான ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக நம்ம சேனல்லையும் சரி நிறைய வந்து வீடியோஸ் பண்ணியிருப்போம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் செய்கிறதுக்கு. ஆனால் நம்ம இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ஐட்டமாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சாதத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இனிப்புக்கு ஏற்ற சர்க்கரையை இதோட நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக சாதத்தை நான் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அப்படி வீட்டில் நீங்கள் சர்க்கரை பவுடர் வச்சுருந்தீங்கன்னா சாதத்தை மட்டும் அரைச்சிட்டு அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வெல்லம் வேணும்னா வெல்லம் வந்து இடித்து அதை வந்து இதில் தூள் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். ஒரு சிலர் வந்து நிறைய வெல்லம் வந்து சேர்த்து கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ அடுத்ததாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து நான் ஏற்கனவே வீட்டில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு வேளை உங்கள்கிட்ட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துல உருளைக்கிழங்கு வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வேக வச்சு தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மேஷ் பண்ணணும்னா ஃபுல்லாக வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி, அதில் அந்த சின்ன சின்னதாக தோல் மாதிரி ஏதாவது இருந்தால் அதை எடுத்துகிட்டு இந்த நார் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. இப்போ இதில் ஜஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னா ஜஸ்ட்டு குழந்தைங்க பார்த்தா அது அட்ராக்ஷனோட சாப்பிட்றதுக்காக தான். இது வந்து வீட்டிலையே நான் ரெடி பண்ண கலர், அதனால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாதத்தை அரைச்சா அந்த பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எடுங்க. இல்லைனா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். கையில் வந்து இந்த மாதிரி தட்டிட்டு இதில் நடுவில் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ப்ளஸ் வந்து நம்ம நல்லா சர்க்கரை ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணி ஒரு பிஞ்ச் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட்டை இப்படி நடுவில் வைங்க. சாதத்தோட நம்ம இந்த ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்க இந்த பீஸ் வந்து நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது உள்ளே வந்து இந்த மாதிரி வச்சு இப்படி எல்லா பக்கமும் வச்சு கவர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லைட்டாக தட்டிக்கணும். இப்போ நம்ம இந்த கட்லெட் மாதிரி வரும் ஷேப் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்லெட் ஷேப்புக்கு இதை கொண்டு வாங்க. ரொம்ப மெல்லிசான லேயராக சாதம் கொடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த சக்கரவள்ளி கிழங்கோட அந்த டேஸ்ட்டும் ப்ளஸ் சாதத்தில் ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணியிருக்க அந்த இனிப்பும் இதில் கரெக்டான அந்த மெஷருக்கு கொண்டு வந்துடும். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி நல்லா மெல்லிசாக வந்து சாதத்தோட லேயரை கொடுத்து இந்த சாதத்தை இப்படி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி ஜஸ்ட் லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். பாதி அளவுக்கு எண்ணெய் இருந்ததுன்னா நம்ம திருப்பி போட்டு செய்யலாம் அந்த மாதிரி. இல்லைன்னா தவாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த எண்ணெயில் இப்படி வைங்க.
இதே போல் எல்லாத்தையும் வந்து ஒரு 3 பீஸ் போல் ஒரு ரெடியாக செஞ்சு வைக்கிறேன். இதை ஓரளவுக்கு நல்லா மீடியமாக ஃப்ளேமில் வேக விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா செம சூப்பராக கிறிஸ்பியான ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆகிடுங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு கலர் வந்து ஒரு ஒரு கலர் வந்து ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த சாதத்தில் கூட நீங்கள் வேறு ஒரு கலர் ஆட் பண்ணிவிட்டு சக்கரவள்ளி கிழங்குல ஒரு கலர் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் நல்லா அட்ராக்டிவாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சாதத்தோட ஸ்நாக்ஸை நீங்கள் செய்யறதுக்கு வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் தேவையில்லைங்க. சாதத்தில் வேறு ஏதாவது மாவு ஆட் பண்ணணுமா இல்லை வேறு ஏதாவது ஆட் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு லைட்டாக சாதத்தை வந்து அரைச்சிட்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. எவ்வளோ சாதம் இருக்கோ அதை அப்படியே வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது வந்து தட்டும் போது கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தேவைப்படுற அளவுக்கு ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணி நமக்கு அந்த ஷேப் கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு சாதத்தில் கொஞ்சமாக வெல்லம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து நான் இதை கொதிக்க வச்சு கொண்டு வந்துடுறேன். ஜஸ்ட் வந்து வெல்லம் நான் வந்து கரைஞ்சா போதும் அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு சாதம் இருக்குது. இந்த சாதத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது இதில் இன்னும் ஒரு சில இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கணும். ஏன்னா நம்ம கேக் செய்ய போகிறோங்க. கேக் செய்யும் போது கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் சேர்க்க வேண்டியிருக்கும். பாருங்கள், சாதம் வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்ச அப்புறமா இதில் இனிப்புக்கு நம்ம வெல்லம் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை, அதாவது குட்டி குட்டி சைஸ் கப்பில். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து நல்லா ஒரு கப்பில் இருந்து ஒரு பாதி அளவுக்குன்னு வச்சுக்கலாமே, நார்மல் சைஸ் கப்பில், அதையும் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பெரிய கப்பில் ஒரு கப்பு, அந்த கப்பளவு பார்த்தோம்னா அரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பளவுக்கு, ரவை வந்து ஒரு அரை கப்பளவுக்கு, தேங்காய் துருவல் அரை கப்பளவுக்கு, எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து வெல்லம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் ரெண்டுத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை போல் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து பேக் ஆகி வரும். இல்லைன்னா உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இதில் ஒரு பேக்கெட் ஈனோ வாங்கி அதில் ஒரு கால் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க, போதும். ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் சாதம் வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது அளவு ஆட் பண்ணும் போதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நான் சொல்கிற அளவு வந்து உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் அதை பார்த்துட்டே செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி வச்சுட்டு அதில் இந்த மிக்சிங் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மிக்சிங்கும் நமக்கு வந்து கப்பில் வந்து முக்கால் அளவுக்கு இல்லை பாதி அளவுக்கு அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஈஸியாக வெந்துடும். இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக திராட்சை சேர்க்குறேன். ஜஸ்ட்டு வந்து அதை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதோட நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு வேணும்னா நிறைய வந்து ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நெய்யில் ஜஸ்ட் லைட்டாக வறுத்துட்டு இதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட அதை கலக்கும் போதும் அதில் சேர்த்து கலந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒரு ஒரு கப்பு ஒரு ஒரு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். ஏற்கனவே இட்லி பாத்திரத்தை வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் இதை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஆவியிலேயும் வேக வைக்கலாங்க. ஆனால் ஆவியில் வேக வச்சா என்ன ஆகும்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வெந்த அப்புறமா வெளியே வச்சு சில்லுன்னு நம்ம வந்து ஆகணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து சாப்பிட முடியும். இல்லைன்னா பேக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் உப்பு போட்டு வேக வச்சிங்கனாலும் நமக்கு எடுக்கும்போதே ட்ரையாக வரும், உடனே சாப்பிடலாம். உங்களோட ஆப்ஷன். நான் வந்து இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஈரப்பதம் அப்படியே இருக்கும். நல்லா வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரையான மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் இதை இப்படி கவுத்து போட்டோம்னா அது ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். நல்லா ஆறின பிறகு நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து நல்லா இந்த ட்ரைனஸ் தான் ஆன அப்புறமா தான் நீங்கள் எடுத்து கவுக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக நமக்கு இந்த மாதிரி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கேக்காக இருக்கும். சாதத்தில் செஞ்சது உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.